However severe our problem may be, நம்ம கஷ்டம் எவ்வளவு கடினமாக இருந்தாலும், நம்பர் ஒன், நீங்க இருக்கிற எந்த நிலையுமே பர்மனன்ட் கிடையாது. அதனால் இந்த துன்பங்கள் கண்டிப்பாக சீக்கிரம் நீங்கும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ரெண்டாவது, உ- உபத்திரவத்தின் நடுவில் நீங்க இருக்கும்போது நீதிமொழிகள் இருபத்தி மூன்று மூன்றின் படி buy truth and sell it not அப்படின்னு வாசிக்கிறோம். Twenty three twenty three the book of Proverbs இருபத்தி மூணு இருபத்தி மூணு நினைக்கிறேன். பை, சத்தியத்தை வாங்கு, அதை விற்காதே. ஆமென். இப்போ நீங்கள் வாங்குற நேரம் எப்போ வாங்குறீங்க? குழியில் இருக்கும்போது, கஷ்டத்தில் இருக்கும்போது நீங்கள் எதை தெரியுமா வாங்கணும்? நீங்கள் சத்தியத்தை வாங்கணும், ஞானத்தை வாங்கணும், அறிவுரையை வாங்கணும், புரிந்து கொள்வதை வாங்கணும், அண்டர்ஸ்டாண்டிங் வாங்கணும், குடும்பத்தை நடத்துவதை கத் ஆமீன், ஆமீன். குறையுது பாருங்க. You must buy all these. ஆமீன் சொல்ல மாட்டீங்களா? நெருக்கம் நமக்கு என்ன தெரியுமாங்க கற்றுக் கொடுக்கணும்? ஞானத்தை கற்றுக் கொடுக்கணும். சத்தியத்தை விற்காதீங்க. இப்போ இப்படி சொல்லட்டுமா? எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் கர்த்தர் என் தேவனா இருக்கிறார். ஒரு பக்கத்தில் ஆயிரம் பேர், மறுபக்கத்தில் பதினாயிரம் பேர் விழுந்தாலும் கர்த்தர் என் ரட்சகராக இருக்கிறார். இருக்கீங்களா? Number three, there will be times when it looks like nothing is happening. எதுவுமே நடக்காத போத போல ஒரு காலம் வாழ்க்கையில சில நேரம் வரும். அந்த நேரத்தில் நீங்க ஒன்று புரிஞ்சுக்கணும். நான் ஒரு பத்திரத்தை மண் பாத்திரத்தில் வைத்து எருசலேமில் மண்ணில் புதைத்து வைத்திருக்கிறேன். அவர் மண்ணில் புதைச்சு வச்சார். நீங்க இதயத்துல புதைச்சு வச்சுக்கோங்க. எதுவுமே நடக்காத போதும் சொல்லணும், எனக்கு கர்த்தர் ஒரு வார்த்தையை தந்தாருங்க, அந்த வார்த்தையை நம்பி நான் நிக்கிறேன், கர்த்தர் எனக்கு செய்வார் என்ற நம்பிக்கை உள்ளவங்க ஒரு ஆமென் சொல்ல மாட்டீங்களா? ஹல்லேலூயா. எரேமியா கிட்ட லீஸுக்கு கூட வாங்க சொல்லல, கிரயம் பண்ணி சேல் டீடு பண்ண சொன்னார் இல்லையா? சொல்வீங்கன்னு நினைச்சேன். Don't buy into bad, don't buy bitter, don't buy broken, don't buy depression, don't buy addiction, don't buy curses, buy the promises of God. வார்த்தையை நீங்கள் விலையேற பெற்றதாக மண்பாண்டங்களில் பாதுகாத்து வையுங்கள். இப்படி சொல்லி முடிச்சிடுறேன். ரெண்டு கொரிந்தியர் பன்னெண்டு எட்டு ஒன்பது ரெண்டு வசனங்கள். மூன்று முறை அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்றாரு, I took my problems and went to God. நான் ஆண்டவர்கிட்ட போய் கேட்டேன், ஆண்டவரே இது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குன்னு மூணு முறை நான் கேட்டேன், இது என்னை விட்டு எடுத்துருன்னு கேட்டேன். ஆண்டவர் சொன்னாரு, கஷ்டமா இருக்கா, கவலைப்படாத, நான் ஹனாமியில அனுப்புறேன். புரியல உங்களுக்கு? கஷ்டமா இருக்குன்னு மூணு முறை வேண்டினேன், எனக்கு தெரியல இதுக்கு மேல என்ன பண்றதுனால ஆண்டவர்கிட்ட போய் கேட்டேன், எனக்கு இது கஷ்டமா இருக்குப்பா, குழியா இருக்கு, வேதனையா இருக்கு, எடுத்துருன்னு. அவர் ஒன்று தான் சொன்னாரு, உன் கஷ்டத்துல நான் உனக்கு ஹனாமியிலே அனத்தோத்தின் சொத்தை அனுப்புறேன்ட்டார்.
நீ என்கிட்ட கேட்குறீங்களா? அங்க எழுதிருக்கு, என்ன எழுதிருக்கு? என் கிருபை உனக்கு போதுன்ட்டார். அப்படின்னா உன் குழியில இருக்கும்போது, வேதனை இருக்கும்போது நீங்கள் ஒன்று புரிஞ்சுக்கணும், கர்த்தருடைய கிருபை அங்க வந்து உனக்காக நிற்கும். எத்தனை பேர் நம்புறீங்க? அது சீக்கிரத்துல இந்த உபத்திரவத்தை தாண்டி நீங்க வெளியே வரும்போது. அதுக்கப்புறம் அவர் சொன்னார், I will, English பைபிள்ல, therefore I will rather, in English word rather glory in my infirmity. அப்படின்னா கஷ்டப்படும் போது எனக்கு ஒரு ஆப்ஷன் இருக்குன்றார். ஒன்று, நான் இந்த பக்கம் உட்கார்ந்து என் அழிவையே பஞ்சாங்கம் பாடி நான் என் வாழ்க்கையை நடத்துவேன். இல்லைன்னா என் கஷ்டத்தின் நடுவிலையும் நான் நல்லதை வாங்குவேன். ஏன்னா என்னை சந்திக்க வருவது வேறு யாரும் அல்ல, அனாமேல் வருகிறார். அனாமேல் என்றால் கிருபை வருகிறது. கிருபை வருதுன்னா கண்டிப்பா அதில் நன்மைகளையும் கர்த்தர் கொண்டு வருவார். பவுலுடைய பிரச்சனை என்ன? எரேமியாவை குழியில வச்சாங்க. பவுல் பிரச்சனை கண்ணு பிரச்சனைன்றாங்க. சில ஒருத்தர் எழுதியிருக்காரு மாமியார் பிரச்சனைன்னு. என்ன பிரச்சனைன்னு அவர் எழுதாதனால என்ன பிரச்சனை வேணா அங்க பொருத்திக்கலாம். அது எந்த பிரச்சனையா இருந்தாலும் பவுல் சொல்றார், I will rather அப்படின்னா எனக்கு ஒரு சாய்ஸ் இருக்கு. நான் முறுமுறுப்பதை காட்டிலும், நான் பரிதாபத்தை பேசுவதை காட்டிலும், நான் குறை சொல்வதை காட்டிலும் எனக்கு ஒரு சாய்ஸ் இருக்கு. நான் என் நெருக்கத்தின் நடுவிலும் கர்த்தரையே நான் மேன்மை பாராட்டுவேன்ட்டார். எது மாதிரி உபத்திரத்தின் நடுவில் நான் கர்த்தரை துதிப்பேன்னு சொல்றவங்க ஒரு அல்லையே சொல்லுங்க பார்க்கலாம். ரோமர் எட்டு பதினெட்டு, ரோமர் எட்டு பதினெட்டு, ஆதலால் இக்காலத்து பாடுகள் இனி நம்மிடத்தில் வெளிப்படும் மகிமைக்கு ஒப்பிடத்தக்கவைகள் அல்லவென்று எண்ணுகிறேன். எத்தனை பேர் நம்புறீங்க? இன்னைக்கு கஷ்டப்பட்டாலும் பிராக்டிக்கலா இந்த பூமியிலேயே கர்த்தர் அதை மாத்துவாருன்னு தான் நம்ம இன்னைக்கு பேசணும். அதையும் தாண்டி நமக்கு இன்னொரு நம்பிக்கை இருக்கு. பவுல் சொல்றாரு, இக்காலத்து பாடுகளும் நாம் போக போகிற மகிமை நினைக்கும் போது பட்டணத்தின் வீதியெல்லாம் சுத்த பொன்னினால் செய்யப்பட்ட முத்து, மலையாளத்தில் சொல்ல முத்துக்களால் நிர்மிக்கப்பட்ட கோபுரங்கள் கொண்ட என்ற சொர்க்க ராஜ்யத்தில். ஆமென். ஓகே, ஒரு அலையில சொல்ல மாட்டீங்களா? எல்லாமே நமக்கு கர்த்தர் சாதகமாய் மாற்றுகிறார். இந்த குழியில் கர்த்தர் உங்களை கைவிட மாட்டார். இங்கு கர்த்தர் உன்னை சந்திப்பார். சீக்கிரம் நம்ம நித்திய வீட்டில் இருப்போம், ஜெயத்தை காண்போம். Better days are coming. சிறந்த நாட்கள் வரும், இங்கேயும் வரும், அங்கேயும் வரும். நீங்களும் நானும் பாக்கியசாலிகள். வெற்றி நமக்கு சொந்தமானது. உபத்திரவத்திலும் கண்ணீரிலும் வேதனையிலும் நீங்க எதிர் கண்ணீர் எடுத்து பார்த்து சொல்லணும், எனக்கு ஒரு வாக்குத்தத்தம் இருக்கு, இது நடுவில் என் சிறந்த நாட்களை காண்பேன். எத்தனை பேர் இந்த செய்தியை கேட்ட பின்னாடி நம்புறீங்க, என் வாழ்க்கையினுடைய சிறந்த காலங்கள் இனிதான் நான் காணப்போகிறேன். இந்த கஷ்டம், இந்த குறைவு, இந்த வேதனை, நான் இன்னைக்கு படுகிற இந்த கண்ணீர், இந்த நிந்தனைகள் நிலைக்காது. கர்த்தர் எல்லாத்தையும் மாத்த போறார். ஏ பாபிலோனியர்களே, நீங்கள் என்றைக்கும் நிலைக்க மாட்டீங்க. கர்த்தர் ஆளுகை செய்கிறவர். ராஜாக்களை தள்ளி ராஜாக்களை கர்த்தர் ஏற்படுத்தும் காலங்கள் வரும்.